அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன் மீட்பு போர் 164வது நாளை எட்டியிருக்கிறது. பலருக்கும் ஆச்சரியமாக இருக்கும், எப்படி 164 நாட்கள் இவர்கள் தாக்கு பிடிக்கிறார்கள் என்று. ஆனால் நேற்றைய முந்தைய தினம் இஸ்ரேலினுடைய மீடியாக்கள் எல்லாம் அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் படுகொலைகளை நவம்பர் 2023 செய்த யாசா ஹொஃப்மேன் என்பவனை ஹமாஸ் போராளிகள் வீழ்த்தியதை பெரிய கதையாக போட்டு இஸ்ரேலுக்கு மளமளவென்று அழுத்தத்தை கொடுத்தன. அந்த அழுத்தம், அதன் பிறகு நேற்று மத்திய காசாவில் வாங்கிய அடி, இவையெல்லாம் சேர்ந்து ஊருக்கிழைச்சவன் என்று நம்ம ஊரில் ஒரு பழமொழி உண்டு, அது மாதிரி ஈஸி டார்கெட், அவர்களுக்கு எளிதான இலக்கு மருத்துவமனையாம். மீண்டும் நேற்று மருத்துவமனைக்குள்ளால் புகுந்து இருக்கிறார்கள். புகுவதற்கு முன் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுப்பாங்களே, அங்கே தான் ஹமாஸ் இருக்கு, அடுத்தால எல்லா ஆயுத கிடங்குகளும் அங்கே தான் இருக்கிறது என்று சொல்லி உள்ளே புகுவதற்கு முன்னால் துப்பாக்கியால் சுட்டு இருக்கிறார்கள். வானத்திலிருந்து தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். மருத்துவமனையின் முன்பகுதியை கொளுத்தி விட்டு இருக்கிறார்கள். இதில் ஃபயாத் அல் மஹ்பூர் என்ற அங்கே இருந்த பாதுகாப்புக்காக உட்கார்ந்திருந்த ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சாதாரணமாக சாகவில்லை, அவர் தன்னுடைய பாதுகாப்பு பணியை நிறைவாகவே நிறைவேற்றியிருக்கிறார். எதிரே வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை அவரும் சுட்டிருக்கிறார். அதில் 3 பேர் இறந்திருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள். 3 பேரை கொன்றுவிட்டு தான் அவர் ஷஹீதாயிருக்கிறார். இவரை ஹமாஸோடைய ஒரு பெரிய தலைவர், அவருடைய operations, internal operations security commander என்றெல்லாம் பல இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. அவருக்கு பிரிகேடியர்னு ஒரு பட்டமும் இருக்குது. ஹமாஸ் வந்து இந்த பிரிகேடியரு, கவர்னர் ஜெனரலு இந்த பட்டமெல்லாம் கொடுக்குறே இல்லை. அங்கே எல்லாம் முஜாஹிதுகள் தான். அதனால் ரேங்கு கொடுக்குறத அது இதெல்லாம் இந்த பிரிட்டிஷ் ஆர்மியினுடைய அதில் அதை பின்பற்றக்கூடியவங்களுடைய இது. அப்போ இவர் ஆக்சுவலாக யாருன்னா டைரக்டர் ஆஃப் பாலஸ்தீனியன் போலீஸ் ஆப்ரேஷன்ஸில் வேலை செய்கிறவர். அதாவது காசா பகுதி முழுவதும் போலீஸ் இருக்குது. இந்த போலீஸ் நிர்வாகத்தை காசாவில் ஹமாஸ் ஆட்சி செய்து கொண்டிருந்த நேரத்தில் அவர்கள் பார்த்து வந்தார்கள். அதற்கு பெரும்பகுதி பணத்தை இஸ்ரேல் தன்னுடைய கார்பரேஷனில் வசூலிக்கக்கூடிய வரியிலிருந்து கொடுக்க வேண்டும்.
இந்த யுத்தம் தொடங்கிய பிறகு அவர்களுக்கு சம்பளம் கொடுப்பதை இவர்கள் நிறுத்திவிட்டார்கள். நான் ஒரு 40 நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு பதிவில் சொன்னேன், சம்பளம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அவன் கொடுக்க மறுத்த ஆட்களுக்கு ஹமாஸ் வந்து சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்ன சொல்லிட்டு அதுக்கு அந்த ரிசோர்சஸ் அவங்கள்ட்ட இருக்கத்தான் செய்யுதுங்கிறத உறுதிப்படுத்திருந்தேன். இப்போ இதை இஸ்ரேலி மீடியாவில் பெருசாக்கண வேண்டும் என்பதுதான் நோக்கம். நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு அங்கே உள்ள 80 நோயாளிகளை பிடிச்சிக்கிட்டு மனசாட்சி இல்லாத பல பத்திரிகைகளும் நம்ம நாட்டில் வரக்கூடிய பத்திரிகைகளும் 80 பேரை பிடிச்சிக்கிட்டு கைது செய்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தவங்களை அவங்கெல்லாம் போராளிகள், மிலிட்டன்ஸு என்று சொல்லிட்டாங்க. மிலிட்டன்ஸு எங்கடா கைதாவான்? அவன் சண்டை போட்டு சாவானே தவிர என்றைக்கும் கைதாவது அவனுக்கு பழக்கமே கிடையாது. ஏன்னா நீ தான் சரண்டராவ கைதாவ, இதெல்லாம் உங்கள் லாங்குவேஜில் உள்ளது. மிலிட்டன்ஸுடைய இஸ்லாமிக் லாங்குவேஜில் இந்த இதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த சந்தேகத்தை தீர்க்கணுங்கிறதுக்காக director of operations of Gaza police, Gaza போலீஸினுடைய director வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கார். அவர் எங்களில் உள்ள ஒரு முக்கியமான கமாண்டர் தான். சிவா ஹாஸ்பிட்டலில் பாதுகாப்புக்கு இருந்தார். United Nations relief and works ஏஜென்சிஸுக்கு நேற்று ஒரு 6 ட்ரக்கில் உணவு வந்துல அந்த உணவுகள் வந்து அந்த பேஷண்ட்ஸு கிடைக்கிறத கோஆர்டினேட் பண்ணிட்டு இருந்தார். அவரை வந்து தாக்கிட்டு ஹமாஸோட சென்டருன்னு சொல்லிட்டான் அப்படின்னு. ஆனால் பின்னாடி ஒரு தாக்குதல் இவர்கள் மீது நடந்திருக்கு, நிறைய பேர் செத்துருக்காங்க. இதை இஸ்ரேலி மீடியா என்ன சொல்லுதுன்னா, சேனல் 13 என்ன சொல்லுதுன்னா, the Israeli army could not find any of it prisoner inside the hospital. இவன் இஸ்ரேலுடைய மீடியா உடனே பழிக்கு பழி வாங்கிட்டாங்க. அப்படி பழிக்கு பழினா நீ வந்து இன்னொரு முக்கியமான கமாண்டர் முன்னாடி போய் சொன்னிய நுஸ்ரத்தில் BCDA விட்டான், BCD Hamas கமாண்டர்லாம் கொலை செய்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க கொலை செய்யப்பட்டார்களான்னு நாங்கள் போய் தேடுறோம்னு சொன்னால் அது மாதிரியா சொல்லலாம். ஆனால் இஸ்ரேலி சேனல் என்ன சொல்லுதுன்னா, இவங்க அழைத்து செல்லப்பட்டவர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்று போனார்கள், அங்கே யாரையும் கண்டுபிடிக்கல. டிவியில் முதல்ல இவன் செய்தியை கிளப்பி விட்டான். யார்? Israel channel 13 TV. அடுத்ததில் நீ 40 முறை இந்த ஹாஸ்பிட்டலில் திரும்ப திரும்ப தாக்கியும் ஒரு ஹமாஸை கூட கண்டுபிடிக்கல, ஒரு ஆயுத கிடங்கையும் கண்டுபிடிக்கல, அப்பாவிகள் தான் கொலை செய்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் இஸ்ரேல் மீடியா இவனுக்கு எதிராக திரும்பிட்டு அது என்ன எழுதிட்டுன்னு சொன்னால், எவ்வளோ பேர் சாவுறான்னு நாங்கள் எழுத முடியல, எழுதுனா எங்கள் மேலே கெடுபிடியெல்லாம் அவுத்து விடுவாங்க. இடையில ஒரு சட்டத்தை போட்டாங்க. அந்த சட்டத்தில் ஹாஸ்பிட்டல் சோர்சஸ் வந்து, அதாவது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை சொல்லக்கூடாது.
நாங்கள் சொல்லக்கூடிய, அதாவது மிலிட்டரி சொல்லக்கூடிய அந்த எண்ணிக்கையை தான் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். பத்திரிகையாளர்கள்லாம் போய் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. நேற்று சிஃபா ஹாஸ்பிட்டல் நிறைய வாங்கி கட்டியிருக்கானுவோ, அதனால் அல் ஜசீரா பத்திரிகையாளர் அதையெல்லாம் படம் எடுத்துருந்தே உடனே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதை young journalist for international and west ஏசியாங்கிற ஒரு குரூப் வந்து அறிக்கை விட்டுருக்கானோ. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கானோன்னா, எங்களை எங்கேயுமே விட மாட்டேங்கிறான், எங்களை கண்ணை பொத்திட்டு கைது செய்கிறான். அல் ஜசீரான்னு சொன்னால் உடனே அழைச்சிட்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுறானோ. நேற்று அரெஸ்டே பண்ணிட்டான். அரெஸ்ட் பண்ணி பிரிசனுக்கு கொண்டு போயிருக்கான். அடுத்தால அவர் அந்த இறந்தவர் 3 பேரை 6, மொத்தம் 6 அல்லது 9 பேரை, அதாவது 3 பேரை கொண்டு இருக்காரு, 6 பேர் காயப்பட்டிருக்கார்கள். இதையெல்லாம் ஒரு டெஸ்டிமோனியாக ஒரு அறிக்கையாக நேற்று விட்டார் அவர். யார்? Directorate of police, director of operations of Gaza police. இது அப்படியே கொஞ்சம் மாற்றி இஸ்ரேலி இராணுவம் என்ன சொல்லிட்டுனா, director of operation internal security Hamas அப்படி சொல்லிட்டான். அப்போ இல்லாத வெற்றியை ப்ரொக்ளைம் பண்ணுறான். ஆனால் வேற ஒரு விஷயம் நடந்திருக்கு நேற்று. என்னன்னா, நெதன்யாகு ஒத்துக்கிட்டு இருக்கார், நம்ம தோத்துட்டோம், காசால எதையும் நம்ம அச்சீவ் பண்ண முடியல, நம்ம போனது இதாயிட்டு அப்படின்னு. இது எப்போ வருதுன்னா, இந்த director of operations of Gaza police இருக்குல்ல, இவர் இஸ்ரேல இராணுவம் சொல்கிறது லைன்னு ஓப்பனாகவே சொல்லியிருக்கார். இவர் எங்கே அறிக்கை விடாரு, அங்கே நெதன்யாகு அறிக்கை விடாரு. எப்படி தெரியுமா? நம்ம தோற்று போயிட்டோம், ஒன்று இது பண்ணலை, அதனால ரஃபாக்கு போய் ஆகணும். ரஃபால் அங்கே என்ன இருக்கு? 2 லட்சம் பேர் பல்வேறு இடங்களில் இருந்தும் காசா பகுதியிலிருந்தும் அந்த குழுமுனவன் இருக்கான். ஈஸியாக கொண்டு போடலாம். உனக்கு தான் இங்கே சிஃபா ஹாஸ்பிட்டல் இருக்க, அதை கொளுத்தி விடலாமே. நேற்று எத்தனை பேர் இறந்தாங்கங்கிற எண்ணிக்கை சரியாக இல்லை. ஆனால் எட்டி பார்த்தவங்களையெல்லாம் சுட்டிருக்காங்க. யாராவது எட்டி பார்த்தா அவங்க மேலே குண்டு உழுவுங்கிற அளவில் இருந்திருக்கு. இது அவ்வளவு ரமலானில் நடக்கும். அப்போ அடுத்தால நெதன்யாகு இதை ஒத்துக்கிட்டாரா? உடனே லிபிட் பார்ட்டி தலைவர் சொல்லிட்டாரா, அவனோட எதிர்கட்சி தலைவர் சொல்லிட்டாரு. அதான் சொன்னேனடா, நான் வந்து 3 மாசமாக சொல்லிகிட்டு இருக்கேன் அவன்கிட்ட, நம்ம தோத்துக்கிட்டு இருக்கோம், தோத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இதில் ஒரு பெரிய விரக்தியான ஸ்டேட்மெண்ட். இதெல்லாம் நேற்று இஸ்ரேலி மீடியாவில் இவன் எந்த மீடியாவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில், எந்த மீடியாவை திருப்திப்படுத்துவதற்கு அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் குண்டு போட்டானோ அந்த மீடியாலாம் என்ன எழுதிட்டுன்னு சொன்னால், நம்ம போய் அங்கே ஒன்றையும் சிஃபா ஹாஸ்பிட்டலில் ஒன்றையும் கண்டுபிடிக்கல, நோயாளிகளை கொன்று தான் மிச்சம், அங்கேயும் நிறைய பிணங்கள் விழுந்திருக்கு, அதை நாங்கள் வெளியில் சொல்றதுக்கு விட மாட்டேங்கிற அதுக்கு பிறகு நேற்று ஒரு சர்விங் ஆஃபீஸர், அதாவது ரிசர்வ் ஃபோர்ஸுன்னு வச்சுருக்கேன் பார்த்துக்க, ரிசர்விஸ்ட்டுன்னு, அதில் உள்ள ஒரு serving general of Zionist army என்ன சொல்கிறாருன்னா, இஸ்தக் பராக் அந்த இவர் பிரிக்கில் இஸ்தக் பராக் சொல்லியிருக்காரு, Israeli army has lost control. அடுத்தால he is ஹெல்வியை பற்றி சொல்லியிருக்காரு, he is appointing many people and dismissing many people from the army. அந்த அப்பாயின்மெண்ட்டை என்ன சொல்றாருன்னா, பார்ட்னர்ஸ் ஆஃப் ஃபெயிலியர்ஸ், அவனை போல தோற்று போனவங்களெல்லாம் அவன் அங்கே அப்பாயின்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவங்கெல்லாம் பார்ட்னர்ஸ் ஆஃப் ஃபெயிலியர்ஸ், அதாவது தோல்வியின் பங்குதாரர்கள், இவர்களை அப்பாயின்ட் பண்ணி இப்படி இது பண்ணிகிட்டு இருக்கான். அதான் அவர் சொல்றார், Israel army lost control, they are leading us to nowhere, நம்மளை எங்கேயும் கொண்டு போய் சேர்க்கல. எல்லாம் யார் சொல்கிறா? ஏதோ மினிஸ்டர்கள் கடையில் சண்டைன்னு சொன்னோம் நேற்று. இப்போ சண்டை எங்கே வந்துட்டுன்னா, ரிசர்விஸ்ட்டு ஜெனரல் சொல்கிறார், நம்மளை இது பண்ண நம்ம அவர் மொத்தமாக சொல்லார். இப்போ காசாவை பற்றி பலரும் பல வர்ணனை கொடுக்குறாங்க, அது ஓப்பன் கிரேவ்யார்டு, ஓப்பன் பிரிசன் அப்படின்னு. அவர் என்ன சொல்லாருன்னா, இஸ்ரேல் is in Gaza பிரிசன்னு சொல்லார். இஸ்ரேல் வந்து காசா என்ற சிறையில் சிக்கி கொண்டது. காரணம் என்ன தெரியுமா? போனவங்களுக்கு வர வழி தெரியல. நேற்று ஒரு புது விதமான ஆயுதத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க போராளிகள். அதாவது குறிப்பாக பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் மல்யுக்தா கைடட் மிசைல்னு வருது. அது அந்த கைடட் மிசைலில் நேற்று position of Israeli soldiers, Israeli சோல்ஜர்ஸுடைய பொசிஷன்னு சொல்கிறாங்க. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு சொல்லலை. பொசிஷன் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸை நாங்கள் அட்டாக் பண்ணோம். என்ன 10 செகண்டு, 20 செகண்டு, 10 30 செகண்டுன்னு அட்டாக் பண்ணியிருக்காங்க. 3 அட்டாக். அந்த அட்டாக்கில் எத்தனை பேர் இறந்தாங்கங்கிறத எல்லாரும் கணக்கெடுக்கிற முன்னாடி ஹெலிகாப்டர் வந்து அந்த பணங்களை புறக்கிட்டு போகுது. எத்தனை படங்களை எடுத்துருக்க, எத்தனை அழகாக அதை லாவகமாக எடுத்து படம் பிடிச்சு காட்டுறாங்கன்னா, இவங்க இந்த புது வகையான அது என்ன ஒரு சூட்கேஸ் மாதிரி இருக்கு, அதில் ஃபிட் பண்ணி அடிக்கிறாங்க. இந்த புது இதான இதை அடித்து இஸ்ரேலிய இராணுவம் திணறிய கொத்து கொத்தாக இறந்த உடனே ஹெலிகாப்டர் வந்து பணம் பிறக்கிறது வரைக்கும் வீடியோ எடுத்து வீடியோ போட்டிருக்காங்க. இப்போ இந்த செய்திகள் இதிலெல்லாம் எவ்வளோ பேர் இறக்கான்னு நாங்கள் சொல்ல முடியலைன்னு இஸ்ரேலி மீடியா அழுத தவிர, நீ எந்த இஸ்ரேலி மீடியாவை திருப்திப்படுத்துறதுக்காக நேற்று அந்த அப்பாவிகள் மீது போர் தொடுத்தாயோ, அந்த நோயாளிகள் மீது போர் தொடுத்தாயோ, அதுவும் நடக்கலை. ஒரு கடைசியில் director of operations of Israeli police முத்திரையாக ஒரு தெளிவான அறிக்கையை விட்டு அவங்க ஹமாஸ் அல்ல என்று சொல்லிவிட்டாங்க. ஹமாஸ் இருக்காங்க, அங்கங்கே ஒன்று அடித்து பணமாக்கிட்டு இருக்கான். நேற்று மார்ட்டியர் ஒமர் அல் காசம் சொல்லுவாங்க, நாங்கள் ரெண்டு அந்த பிரிகேட்ஸ் வந்து நாங்கள் ரெண்டு டேங்கை அடித்தோம், Israeli gathering of Israeli soldiers இது பண்ணோம், கமாண்ட் சென்டரை இஸ்ரேலோட கமாண்ட் சென்டரில் கூடி இருந்தவங்களை அழித்தோம் அப்படிங்கிறாங்க. அப்போது நேற்று மட்டும் உனக்கு இஸ்ரேலிய இராணுவத்துக்கு விழுந்த பிணங்கள் எனக்கு தெரிஞ்சு 200க்கு மேலே இருக்குது. ஏன்னா நாங்கள் கொத்து கொத்து அள்ளிட்டு போகிறோம் பாருங்க பிணம், இந்த மல்லித்தா இதை வச்சு இஸ்ரேலி பொசிஷன்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு எத்தனை பேர் இறந்தாங்கங்கிற கணக்கு வரலாம். அடுத்தால ஒரு இஸ்ரேலிய முக்கியமான பிரிகேடியர், நாகல் பிரிகேட் சோல்ஜர், அவர் இறந்ததை நேற்று இஸ்ரேல் மீடியா போட்டிருக்கு. இன்றைக்கும் இஸ்ரேலி மீடியாவில் அதுதான் இருக்குது. நம்ம பத்திரிகைகளுக்கு தான் அது கண்ணுக்கு தெரியல. ஏதோ அப்பாவிகள் 80 இவங்களை பிடிச்சிட்டு போனதை பெருசாக மிலிட்டன்ஸ் அரெஸ்டடுன்னு போட்டிருக்காங்க. அப்போ இந்த சியோனிஸ்ட் இவர் இறந்ததை இன்னொரு முக்கியமான தளபதியை நாங்கள் இழந்து விட்டோம். இப்போ என்ன தெரியுமா, நெதன்யாகு ரஃபாக்கு ஏன் போகலைன்னு கேட்டால், அந்த அமெரிக்காவினோட வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஒரு கட்டுரையை போட்டிருக்கான். நெதன்யாகு எல்லாத்தையும் நாசமாக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லுதுன்னா, நெதன்யாகுவுக்கு ரஃபாக்கு போகிறதுக்குள்ள பிளான் இருக்குது, எப்படி வாரதுங்கிற பிளான் இல்லை. இப்போ மொத்த காசாலையும் அல் சுஜயா, அல் சிஃபா, அடுத்தால நார்தன், சென்ட்ரல், வெஸ்டர்ன் காசா, இப்படி நிறைய ஏரியாவில் ஒரு ஏரியா தான் ரஃபாவும். அப்போ ரஃபாக்கு போனால் உனக்கு திரும்ப வர தெரியலைன்னா, கான்யூனிஸுக்கு போயிட்டு உனக்கு திரும்ப வர தெரியல, அல் சுஜையாவுக்கு போயிட்டு திரும்ப வர தெரியல, அல் ஜெய்தூனில் போயிட்டு திரும்ப வர தெரியல, பெய்த் லோஹியாவில் போயிட்டு திரும்ப வர தெரியல, அங்கெல்லாம் நீ அடி வாங்கி செத்தது போல் இங்கேயும் சாவ போறியா அப்படின்னு அந்த பிளானு 3 வாரம் ஆகுமா டேக் ஆஃப் ஆகுறதுக்கு நெதன்யாகு. இப்போவே எனக்கு தெரிஞ்சு அடிச்சுட்டு தான் இருக்கணும். ஆனால் அந்த 3 வாரம் டைம் எதுக்குன்னா, இவர் போயிட்டு சிக்கிக்கிட்டா எப்படி திரும்ப வர்றதுங்கிறத கண்டுபிடிக்கிறது. இதை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஒரு ஆர்டிக்கிளாக போட்டு அதை பயங்கரமாக நேற்று இவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கு. அடுத்தது சும்மா இருக்க மாட்டாங்களா ஹவுத்தீஸு, அவங்க என்ன செய்தாங்க, கோலான் ஹைட்ஸுக்கு மேலே நேற்று தொடுத்து தாக்கியிருக்காங்க. ஒரு கைடட் மிசில் வழி தான் city of Eilat was attack. அடுத்தால ஈராக் வந்து இதை அடிச்சிருக்காங்க, ஒரு கப்பலை அடிச்சிருக்காங்க. யார் அடித்தான்னு தெரியலைன்னு பிரிட்டிஷ் நிர்வாகம் சொல்லுது. யார் அடித்தான்னு தெரியல, நடுக்கடலில் வந்து ரெட் சீயில் வந்து தாக்குனாங்க, எங்களுக்கு யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் அதை தாக்குவதற்கு பயன்படுத்திய இஸ்ரேலி ஷிப் அடிச்சிருக்காங்க. அதை தாக்குவதற்கு பயன்படுத்திய ஆயுதத்தையும் பற்றி எங்களுக்கு தெரியலன்னு இருக்காங்க. அடுத்தது யூகேல ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டு, யுனைடெட் கிங்டமில் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸில் செப்பரேட் பாலஸ்தீனியன் ஸ்டேட்டுக்கு ஒரு பில்லு கொண்டு வந்திருக்கான். அது என்னன்னு தெரியல எனக்கு.
இவன் இங்கே பாலஸ்தீனுக்கு உதவி செய்துக்கிட்டு இருக்கான். திடீர்னு இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு ஒரு செப்பரேட் ஸ்டேட்டு பாலஸ்தீனர்களுக்கு கொடுத்தாதான் முடியும்னு சொல்லி ஒரு பில்லை கொண்டு வந்திருக்கான். அப்போ இதை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் இருந்து, வாஷிங்டன் போஸ்ட்ல இருந்து, பிரிட்டனில் வரக்கூடிய பத்திரிகையில இருந்து என்ன எழுதுதுன்னு சொன்னால், இப்படி ஒரு அறிக்கையை வந்ததே, இப்படி ஒரு சட்டத்தை பார்லமெண்ட்ல மூவ் பண்ணதே இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை தருகிறது. நத்தியானு ஒத்துக்க மாட்டார். ஆனால் நத்தியானு எத்தனை நாள் இருப்பாருங்கிறதான் இப்போ கேள்விக்குறி. இப்போ இந்த பார்லமெண்ட்ல ஏற்படுத்தின இந்த பில்லு பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்துகிறது. அது ஜெயிக்குதா தோக்குதாங்கிறத பற்றி கவலைப்பட தேவையில்லை. இதனிடையே இன்னொன்று நடந்திருக்கு. இஸ்ரேலு நேற்று காசா பிரிசனில் இருந்த 65 கைதிகளை வெளியிட்டு இருக்கிறது. ஏற்கனவே நான் எகிப்தில் ஒப்படைச்சிட்டேன் ஹமாஸ் சொல்லக்கூடிய அந்த கைதிகளைன்னு சொல்லிச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு 150 பேர் வந்தாங்க. இப்போ ஒரு 65 பேர் அதிலிருந்து வெளியில் வந்திருக்காங்க. நேற்று 16 ட்ரக்லோடு காசா பகுதிக்குள்ளால போயிருக்கு உணவுப் பொருட்கள். ஆனால் இதுவும் பத்தாதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் முந்தா நாள் 6, நேற்று 16, 22 இந்த ட்ரக்லோடெலாம் நிறைய உணவுப் பொருட்களை கொண்டது. டன்ஸ் ஆஃப் உணவு ஃபுட் மெட்டீரியல்ஸ் அதில் இருக்கும். ஆயிரக்கணக்கான கிலோகிராம் இது இருக்கும். அதனால் 16 இது வந்திருக்கு. இந்த மாதிரி உணவுகளை ரெகுலேட் பண்ணிக்கிட்டு இருந்தவர் தான் நேற்று இறந்து போனவர். அடுத்தல ஹவுதி இது ஹிஸ்புல்லா வந்து நேற்று காலையில் 8:30க்கு, காலையில் 2:20க்கு, நடுராத்திரி 2:20க்கு ஆரம்பித்து ஈவினிங்கில் 8:30 வரைக்கும் 15 இடங்களை தாக்கியிருக்காங்க. அவங்க லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. புதுசாக அவங்க தாக்கின இடங்களில் வந்து ஹபாப் யாரின்னு ஒரு இடம், ஐத்தா அலா பார்டர்னு ஒரு இடம், அடுத்தது பிரிக் ரிஷால காலையில் அதிகாலையில் வந்து அடித்ததில் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய கேதரிங் வந்து அடி வாங்கிருக்கு. இப்படி அவங்க தொடுத்து தாக்கிட்டு இருக்காங்க. அந்த தாக்குதலில் நீங்கள் குறையாம கணக்கு பார்த்தா எப்படியும் ஒரு 80லேருந்து 100 பேர் இறந்துருப்பாங்க. அப்போ நேற்றும் ஒரு 300 பிணங்களை அள்ளி கொண்டு போக வேண்டிய நிலையில்தான் அது இருந்திருக்கிறது. அது பொய் சொல்லி இஸ்ரேலி மீடியாவை ஏமாற்ற பார்த்தது. ஆனால் இஸ்ரேலி மீடியா தெளிவாக சொல்லிவிட்டது, எதையும் சொல்லலை, ஒரு பிரிஸ்னரை கூட கண்டுபிடிக்கலை. இதை நத்தியானுகம் ஒத்துக்கிட்டு இருக்கே தான் இப்போ அதிசயம். அதனால ரஃபாக்கு போவாராம். அதுக்கு அடி வாங்கிட்டு திரும்ப வர்றதுக்கு தெரியாமல் இப்போ அவன் ஒரு வார்த்தையை பாருங்க, நான் எப்படி திரும்ப வர்றதுன்னு தெரியலன்னு சொல்லும்போது இங்கெல்லாம் போன இடத்துலையும் திரும்ப வர முடியவில்லை என்பதை ஒத்துக்கொள்கிறான். அப்போ ஆயிரக்கணக்கில் அவன் தன்னுடைய படை வீரர்களை அங்கே பலி கொடுத்திருக்கிறான் என்பதுதான் உண்மை. இணைந்திருங்கள். இது போன்று இவர்கள் பரப்புகின்ற பொய்களை தோலுரித்து காட்டுகிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.